Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி வந்தவாசி போயிட்டு அங்கேருந்து தென்னாங்கூர் பாண்டுரங்கன் ஆலயம் தான் பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் எப்படி இங்கே வந்தது, அந்த ஆலயத்தோட சிறப்பு அம்சம் எல்லாமே பார்க்குறதுக்கு கண்டினியூவாக வீடியோவை பாருங்கள். கோவில் ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம உத்திரமேரூர் போயிட்டு அங்கேருந்து வந்தவாசி போகிறோன்னும் பொழுது இது பார்த்திங்கன்னா வேறு ஒரு ரூட்டு. டைரெக்டாக நம்ம வந்தவாசி போயிட்டோன்னா அங்கேருந்தோ பஸ் மூலமாக வரக்கூடிய ரூட்டில் இறங்குனாலும் உள்ளே போகலாம். ரெண்டு வழியில் நம்ம போகலாம். மேல்மருவத்தூர் வழியாக போயிட்டு வந்தவாசி போயிட்டு அங்கேருந்து வரதுனாலும் வரலாம். இல்லை உத்திரமேரூர்லேருந்து நீங்கள் டைரெக்டாக இந்த ரூட்டில் போனாலும் போகலாம். இப்போ நம்ம போகக்கூடிய இந்த சாலை பார்த்திங்கன்னா உத்திரமேரூர் டு வந்தவாசி செல்லக்கூடிய சாலை. இந்த சாலையில் இந்த மரங்கள் தோரண வாயில் மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரசிச்சுட்டே போனோம் இந்த வழியாக நாங்கள். இந்த இடத்துல பெரிய ஏரி ஒன்று இருக்குது, அது முழுக்கவே தண்ணி நிறைஞ்சிருந்தது. உத்திரமேரூர் சுந்தரவரதராஜா பெருமாள் கோவில் வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். நிறைய பேர் அந்த கோவிலில் இத்தனை பெருமாள் இருக்காங்களான்னு கமெண்ட்ஸில் ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. ஒரு முறை கண்டிப்பாக சுந்தரவரதராஜ பெருமாள் கோவில் போயிட்டு வாங்க. அடுத்தது அங்கேருந்து நம்ம ட்ராவல் பண்ணும்போது இந்த தென்னாங்கூர் பார்க்கலாம். ஸோ நீங்கள் உத்திரமேரூர்கிட்ட வர மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா இரண்டு ஆலயங்கள் ஒரே நேரத்தில் பார்க்கலாம். இங்கேருந்து வந்தவாசி மலை, அது மேலே பார்த்திங்கன்னா தவளகிரீஸ்வரர் அந்த ஆலயமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாங்க தென்னாங்கூர் கோவில் வந்தாச்சு. இந்த கோவிலுக்குள்ளே பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பெயிண்டிங் சொல்லுவாங்க. அந்த ஒரு அமைப்புப்படி தான் எல்லா ஓவியங்களுமே இருக்குது. அடுத்தபடி கதவில் எல்லாமே மர வேலைப்பாடுகள், அடுத்தது சித்திர வேலைப்பாடுகள் எல்லாமே ஒரு தங்க நிறத்தில் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே பிரமிப்பாக இருக்குது. இந்த இடத்துலேருந்து இன்னும் உள்ளே போகும்போது தான் கருவறையில் பார்த்திங்கன்னா இந்த கதவை திறந்த உடனே நமக்கு உள்ளே அமரச் செய்துட்டு ஆரத்தி காட்டுவாங்க. எல்லா ஆலயங்களையும் நம்ம ஆரத்தி அப்படியே பார்த்துட்டு வந்துடுவோம். ஆனால் இங்கே வந்து ஒரு 50 50 பேரை உட்கார வச்சுட்டு ஆரத்தி எல்லாம் காட்டி அதை பார்த்துட்டு அந்த கோவில் வரலாறு சொன்ன பிறகு அந்த மக்களுக்கு பிரசாதம் கொடுத்து வெளியில் அனுப்புகிறாங்க. அடுத்த ஒரு பேட்ச் வராங்க, அவங்களே 50 பேரை அமர செய்துட்டு ஆரத்தியெல்லாம் காட்டி பொறுமையாக பார்த்திங்கன்னா இங்கே நம்ம எல்லாத்தையும் பார்க்குறோம். மனசுக்கு ரொம்பவே அமைதியாக இருக்குது.
கிருஷ்ணரோட லீலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இது மாதிரி ரவுண்ட் ஃப்ரேம், இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா தங்க நிறத்தில் தஞ்சாவூர் பெயிண்டிங்கில் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. குசேலர் பார்த்திங்கன்னா அவல் கொடுக்கறது, அடுத்தது கோபியரோட கண்ணன் பார்த்திங்கன்னா ஆடைகளை எடுத்து வச்சு விளையாடுறது.
ஒவ்வொரு பெயிண்டிங்கும் ஒவ்வொரு கிருஷ்ணர் லீலைகளை பார்த்திங்கன்னா எடுத்துரைக்குது. நாங்கள் இங்கே நின்று எல்லா இடத்துலையும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அங்கே இருக்கிற ஒவ்வொரு பெயிண்டிங்கும் அழகாக இருக்குது. அதை சுற்றி இருக்க அந்த கோல்டன் கலர் பெயிண்டிங்கும் ரொம்பவே அழகாக இருந்தது. ஆலயத்துக்குள்ளே சுவரை சுற்றி இருக்க ஓவியம்னு இல்லை, மேலே சீலிங்கில் பார்த்திங்கன்னா தசாவதாரங்கள், அடுத்தது கிருஷ்ணர் ராதை நாட்டியம் அப்படின்ட்டு சீலிங்கில் நிறைய ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. பார்க்க பார்க்க ரொம்பவே பிரமிப்பாக இருந்தது இந்த ஆலயம்.
திருமாலை நம்ம பல அவதாரங்களில் வர்ணிக்கிறோம், அப்புறம் பார்த்திங்கன்னா வழிபடுறோம். இந்த பாண்டுரங்கன் அப்படின்ற இந்த ஒரு அம்சம் எப்படி வந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது, விட்டலன் விட்டலன் சொல்லிட்டு ஒரு பக்தர், அவர் பார்த்திங்கன்னா அவரோட பெற்றோர் மேலே ரொம்பவே பார்த்திங்கன்னா உயிரையே வச்சுருந்தாருன்னே சொல்லலாம். முதல்ல அவங்களுக்கு மரியாதை செய்துட்டு தான் கடவுளாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி மரியாதை செய்வார். அதை மாதிரி அவங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லா பணிவிடை செய்கிற நேரத்தில் திருமால் போயிட்டு அங்கே நிற்கிறார், ஒரு குரல் கொடுக்குறார். உடனே அந்த விட்டலன் வந்து ஒரு செங்கல்ல தூக்கி போட்டுட்டு அது மேலே நிற்க சொல்லிவிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள், நான் சேவை செய்துட்டு அப்புறம் வரேன் அப்படின்னு ஒன்று திருமாலின் அவதாரமாக இருக்கக்கூடிய பாண்டுரங்கன் அந்த செங்கல் மேலே நிற்கிறார். அதை மாதிரி அவர் நின்ன அந்த ஸ்வரூபம் அதை தான் பார்த்திங்கன்னா பண்டேரிபுரத்தில் பார்க்குறோம். அதே அம்சம்தான் அதே மாதிரி இங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு செங்கல் மேலே பண்டரிநாதர் நிற்கிறது காண கண்கோடி வேண்டும். இந்த கோவில் இங்கே உருவான வரலாறு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஸ்ரீ சிவரத்னகிரி சங்கராச்சாரியா சுவாமிகள் அவர்கிட்ட பார்த்திங்கன்னா சந்நியாச தீட்சை பெற்ற ஸ்ரீ ஞானானந்தகிரி அந்த சுவாமிகள் கனவுல பாண்டுரங்கன் தோன்றியிருக்கார். இந்த இடத்த குறிப்பிட்டு இங்கே எனக்கு ஒரு ஆலயம் எழுப்பணும் அப்படின்ட்டு கனவுல சொன்ன பிறகு அவரும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி இந்த ஆலயத்தை எப்படி நம்ம பண்டரிபுரத்தில் பார்க்குறோமோ அதே அம்சம்தான் தென்னாங்கூர்லேயும் அந்த செங்கல் மேலே இடுப்பில் கை வச்சுட்டு நிற்கிற மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்கும். பண்டரிபுரம் போனாலும் இதையே தான் நீங்கள் பார்ப்பீங்க, இங்கே வந்தாலும் இதையே தான் பார்ப்பீங்க. அதே அம்சம் மாறாமல் இங்கே வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பண்டரிநாதர் இடுப்பில் கை வச்சுட்டு நிற்கிற அந்த கோலமே தனி ஒரு அழகுன்னு தான் சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் நம்ம பார்க்கலாம். ரொம்பவே பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் பாணியில் பட்டு பீதாம்பரம் போட்டு தலைப்பகை அணிந்த ஒரு கோலத்தில் ரகுமாயி தேவியுடன் காட்சியளிக்கிறது நிறைய மக்கள் அடிக்கடி பார்க்கக்கூடியது. கர்ப்ப கிரகத்தில் வலப்புறத்தில் பாண்டுரங்கன் ரகுமாயி உற்சவ விக்கிரகம் பார்க்குறோம். இடப்புறத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாளோட விக்கிரகம் பார்க்குறோம். பாண்டுரங்கன் ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அலங்காரத்தில் இருப்பார். நாங்கள் போயிருந்த அன்னைக்கு தங்க கவசம் முழுக்க முழுக்க எல்லாமே பார்த்திங்கன்னா தங்கத்தினால அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இந்த தங்க கவச அலங்காரம்ன்றது வருடத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 4 நாள் மட்டுமே நடக்கக்கூடியது. அதை தான் இன்றைக்கி நாங்கள் பார்த்தோம். மனசுக்கு எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. என்னோட சேர்ந்து தசாவதாரங்களை ஒவ்வொரு அவதாரத்தையும் அவங்க பார்த்திங்கன்னா அர்ச்சனை செய்கிறாங்க. அதை நீங்களும் கேட்டு மகிழுங்க.
மாதவாய நமக, கோவிந்தாய நமக, ஓம் விஷ்ணவே நமக, மதுசூதனாய நமக, ஓம் திரிவிக்ரமாய நமக, வாமன ஸ்ரீதராய நமக, ஓம் ரிஷிகேஷாய நமக, பத்மநாப தாமோதர மத்ஸ்யகூர்மவராக நாரசிம்மாய நமः. வாமன பார்கவ ராமாய நமः. தசரத ராம பலராம கிருஷ்ணாய நமः. ஓம் கல்கினே நமः. ஓங்கார பரமார்த்த ஸ்ரீ ருக்மணி ரகுமாயி சமேத பாண்டுரங்க சுவாமின்ன விசேஷ வைகானச பகவத் சாஸ்திர காலசந்தி திருவாராதனார்க்ய அஷ்டோத்திர சதுர்விம்சதி நாமார்ச்சனம் சம்பூர்ணம். கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
சரியா ஒரு 5 நிமிஷம் சுவாமிக்கு தனியாக நைவேத்தியம். அப்படியே உட்காந்துக்கோங்க. அனந்தரம் ஹாரத்தி பிரசாதம் வாங்கிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
கோவிந்தா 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 கோவிந்தா.
சுவாமி பின்னாடி இருக்க 100 பேருக்கு மறைக்கும். இவ்வளவா? இங்க நித்தியமுமே விதவிதமான அலங்காரம் பாண்டுரங்கனுக்கு. நீங்க தரிசனம் பண்ற இந்த அலங்காரம் வருஷத்துக்கு 3 முறை தான். நாளைக்கு அக்ஷய திருத்தைங்கிறதுனால திருமேனி முழுக்க தங்க கவச்ச சாத்திண்டு வெண்பட்டு பெருமாளுக்கு பிடிச்ச வெண்பட்டு கட்டிண்டு விசேஷ ஆபரணங்களோடும் காதுகளில் மகரகுண்டலங்களோடும் ஸ்வர்ண பாண்டுரங்கனாக ஜொலிக்கிறார் எம்பெருமான். தாயார் மகாலட்சுமி அவர்கள் அஷ்டைஸ்வரியங்களை அனுகிரகம் பண்றார் ரகுமாயி தாயார். நடுவுல உற்சவர் பாண்டுரங்கன் ருக்குமாயி ஸ்வர்ணமூர்த்தி கோவிந்தராஜ பெருமாள். திருப்பதியில் நடக்கிற எல்லா உற்சவங்களும் அவருக்கு இங்க உண்டு. இவர் அச்சுதராஜன் பழமையான பெருமாள் சுதர்சன சக்கரத்தாழ்வார் பக்கத்துல. கதவுகள் எல்லாம் பிரம்மாண்டமான வெள்ளி கதவுகளோடும் பூரி ஜெகநாதர் கோவில் போல கோபுரம் அமைப்பும் கோவில் உள்புற சித்திரங்கள் எல்லாம் உலகத்திலே முதல் முறையாக ஃபைபர் கிளாஸ்ல பண்ணியிருக்கிறார். வருஷத்துக்கு 3 முறை மட்டுமே தரிசிக்கக்கூடிய சிறப்பு அலங்காரமான ஸ்வர்ண பாண்டுரங்கன் அலங்காரத்தை இந்த அக்ஷய திருதி காலத்துல நாம் வழிபடக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம். என்னென்ன பிரார்த்தனைகளை மனசுல வேண்டிண்டு கோவிலுக்கு வந்தேளோ நீங்க வேண்டின அத்தனை காரியங்களும் ஜெயமாகட்டும்.
ஸ்ரீ பாண்டுரங்கன் ரகுமாயி தாயார். நீங்கள் பார்க்குற இந்த ஸ்வரூபம் தான் நாங்கள் அன்றைக்கி போயிருந்த அன்றைக்கி இதே அலங்காரம் அந்த தங்க கவசத்தில் கண்குளிராக கண்டு மகிழ்ந்தோம். வருடத்தில் 3 முறை தான் இந்த அலங்காரம். பார்க்கறதுக்கு ரொம்பவே அருமையாக இருந்தது. அங்கேருந்து நகர்ந்து வரவே மனசு இல்லைன்னே சொல்லலாம். வெளியில் வந்த பிறகு நெய்வேத்தியங்கள் பார்க்கும்பொழுது பெருமாள் கோவிலுக்கே உரிய ஒரு புளியோதரை கொடுத்தாங்க. ரொம்பவே சுவையாக இருந்தது. சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் இந்த கோவிலை சுற்றி பார்த்தோம். அங்கே நீங்கள் பார்க்குற அந்த பெரிய கோபுரம் வந்து கிழக்கு வாசல் கோபுரம், இங்கே பார்க்குறது தெற்கு வாசல் கோபுரம், அடுத்தது மேற்கு வாசல். அதே மாதிரி நான்கு புறத்துலேயும் கோபுரங்கள் பார்க்குறோம். இது திராவிட கட்டிட பாணி, அதை அமைப்பில் கட்டியிருக்காங்க. பூரி ஜெகநாதர் ஆலயத்தை மையப்படுத்தி தான் இங்கே இருக்க இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கு. எல்லாருமே பூரி ஜெகநாதர் அந்த கட்டிட அமைப்பாக பார்க்கணுன்றது இயலாத காரியம். அதே மாதிரி பண்டரிபுரம் போயிட்டு நம்ம பார்க்குறதும் இயலாத காரியம். ஸோ வயதானவர்கள் நிறைய ஊர்கள் பயணம் செய்ய முடியல. ஆனால் இந்த பண்டரிநாதர் இடுப்பில் கை வச்சுட்டு நிற்கிற இந்த ஒரு அழகான ஸ்வரூபத்தை பார்க்கணுன்னும் பொழுது வந்தவாசி கிட்டே இருக்க தென்னாங்கூர் இங்கே வந்து நம்ம தரிசிக்கும் பொழுது பண்டரிபுரம் போயிட்டு பார்த்த அந்த பலனும் கிடைக்கும். இங்கே இருக்க இந்த கட்டிட பாணி நம்ம பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கிறத பார்க்கும்பொழுது ரொம்பவே அருமையாக இருந்தது. ஆண்கள் நிறைய பேர் ட்ராவல் விளாக் பண்ணுறாங்க. பெண்கள் செய்யக்கூடிய ட்ராவல் விளாக் இது மாதிரி கோவில்கள் ஊக்கப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் விஜய் தியாக் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பட்டனை லைட்டாக தட்டி விடுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.